வந்து தங்கத்துல உயிர் போகங்காட்டிக்கு ஏதோ கனவு கண்டு உறங்குற மாதிரி அவைகளுக்கு தோணுது. என்னடா இது, தங்கமாகப்பட்டவர் அரண்மனையில் இருந்தா நாம இவ்வளவு தூரம் வந்து நம்ம போருக்கு வந்தவங்க, நம்ம இங்க மாண்டு கிடக்கிறோமே, குத்துப்பட்டு மாண்டு கிடந்தோம். தங்கம் வந்து இப்படி அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறாளே, நான் எவ்வளவு தூரத்துல நடந்து வந்திருப்பா, தங்கத்துக்கு என்னாச்சோ ஏதாச்சோ. யாரோ ஒருவன் வந்து தங்கத்தை ஒரு வார்த்தை பேசி இருந்தாலும் கூட நம்ம இத்தனை நாள் தனியரக்கு மாளிகையில ஒரு ஆணோட கண் படாம நம்ம வளர்த்தணுமே தங்கத்தை. இப்படி நம்ம ஐவனத்தும் சோலையில் நடந்து வந்திருக்கிறா. யாரோ ஒருவன் வேடுவன் வந்து இப்படி காளிவடையில எவனோ ஒருத்தன் மிச்சம் இருந்து நம்ம தங்கச்சியை வந்து கை வட்டுட்டா நம்ம இந்த காராளனா பிறந்து என்னத்துக்கு? இப்படி நம்ம உயிர் மாஞ்சதே வந்து ஒரு இலை எந்திரிச்சுன்னு நம்ம உயிர் கொடுத்தோம். இப்படி நம்ம தங்கத்துக்கு ஒரு ஆபத்துன்னா எந்திரிக்கணும் இல்ல? இப்ப தங்கம் தீர்த்தம் போடும் போது அண்ணன் மாதிரி துள்ளி எந்திரிக்கணும் பாத்துக்க. என்ன கையாடி காலாடி, என்ன காராளா எந்திரியோ. என்ன பேச துடிக்குது, எங்க அண்ணனுக்கு மின்கோபம் ஆகுது. உங்களை அளவத்த கோபம் எங்கே?